இருந்தப்ப நாலு மீன் பிடிச்சி வச்சுருக்கான். நாலு மீன், கிட்டத்தட்ட நாலு மீனுமே சாலா மீன். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், அப்படியே பச்சை. ஹாய் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பாலத்துக்கு தான் வந்திருந்தோம். நம்ம ஊர் பாலத்துக்கு வந்திருந்தப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் இங்கே வந்து வேளாங்கண்ணிலையும் சரி, நம்ம செருதூர்லேயும் சரி நிறைய பேர் தூண்டில் போட்டு நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். ஆனால் இப்போ வந்து நம்ம ஏரியாவில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நரிக்குறவர்கள்னு சொல்லுவோம். அவங்க வந்து இங்கே வேளாங்கண்ணில் சின்ன சின்ன பொருட்கள் அந்த மாதிரி விற்றுட்டு டைம் கிடைக்கிறப்ப என்டர்டெயின்மெண்ட்டுக்காக இங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா தூண்டில் போட்டுட்டு இருப்பாங்க. தூண்டில் எப்படி போடுவாங்க, சும்மா நூலை வச்சு தூண்டில் இறமாட்டி தான் போடுவாங்கன்றத வீடியோ பார்த்துருக்கீங்க. ஆனால் இங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு முறையில் போடுறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் கூட்டத்தை பார்த்தோன்னே அந்த மீன் கூட்டத்தில் தூண்டிலை விட்டு எரிஞ்சு அந்த மீனை வந்து அந்த தூண்டிலை மாட்டுற மாதிரி பிடிச்சிட்டு இருக்காங்க. அது எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ தான் நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள். அவங்க வந்து இப்போ வந்து அந்த தூண்டிலை அணைச்சி அதில் வச்சுருக்காங்க. அங்கே ஒரு பையன் நிற்கிறான். இப்போ வந்து இந்த இடத்துக்கிட்ட மீன் நிற்கிது. இந்த இடத்துல மேலே வந்து மீன் மேய்ஞ்சு நிற்கும். அதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த இடத்துல அந்த சாலா மீன், மடவா மீனுன்றது அப்படியே உள்ளே நிற்கிதா. இப்போ வந்து இதில் வந்து அந்த தூண்டில் அவங்க வச்சுருக்க தூண்டில் பயன்படுத்தி வச்சுருக்கிறத அப்படியே மேலே போட்டு அந்த கையில் ரிப்பு மாதிரி ஒரு மாதிரியான ஒரு ஷேஃபில் இழுக்கிறாங்க. இழுக்கிறப்ப அந்த தூண்டிலில் மீன் மாட்டிக்கும். இந்த பாருங்க எப்படி மேய்ஞ்சிட்டு நிற்கிதுன்னு. இது நம்ம ஏரியாவில் அந்த பாலத்துக்கும் பக்கத்துலேயே இந்த மாதிரி மேய்ஞ்சு நிற்கும். ஏன்னா இது கல்லுனால இங்கே யாருமே வலை எதுவும் போட முடியாது. அந்த மாதிரி டைமில் வந்து இது வந்து மேலே அழகாக நீரை வந்து குடிச்சிட்டு அது மேலே நிற்கும். இப்போ அந்த அண்ணன் அப்படியே தூக்கி போட்டு தூக்கி போட்டு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. மீன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காட்டு உள்ள ஒரு வழி இருக்குது. இப்போ நம்ம இந்த சைட்லேருந்து ஃபுல்லாக பாலத்தை அப்படியே பார்க்கலாம். பாலத்தை பார்க்கலாம். அங்கே தூண்டில் போட்டுட்டு இருக்காங்க. இந்த காட்டு உள்ள தான் இப்போ நம்ம போகணும். அது எப்படி போய் எப்படி போகிறாங்கன்னே தெரில. நம்ம இப்போ உள்ளே போய் அவங்க எப்படி தூண்டில் போடுறாங்க அப்படின்றத பார்ப்போம். ம் மக்களே, பாலத்துக்கு கீழே காட்டு உள்ள இருக்குது. இங்கே பாருங்க, காட்டு உள்ளே தான் இப்போ நம்ம பொத்துட்டு போகணும். அவங்க இது ஒரு வழி அமைச்சு வச்சுருக்காங்க. ஒரு ஆள் நடந்து போகலாம் அந்த அளவுக்கு இருக்குது. இதில் அப்படியே போய் அங்கே கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேருக்கு மேலே அந்த தூண்டில் பயன்படுத்தி மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க என்னென்ன மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க, இல்லை மீன் பிடிச்சாங்களா பிடிக்கலையா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நம்ம ஊர் பாலத்துக்கும் கீழே இந்த இடத்துல தான் தூண்டில் போட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மீன் நிறையாவே பிடிச்சி வச்சுருக்காங்க. இந்த இடம்லாம் ஃபுல்லாக வாட்டியாக இருக்கும். நடக்கிறப்பே பார்த்து நடக்கணும். அவங்க இங்கே வந்து வந்து அவங்களுக்கு பழகி இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. இப்போ இவ்வளோ மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோவுக்கும் மேலே இருக்கும். எல்லாமே சாலா மீன், மடவா மீன்.
இங்கே பாருங்கள், எல்லாம் பெரிய பெரிய மீனாகவும் இருக்குது, சின்ன மீனாகவும் இருக்குது. மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோவுக்கும் மேலே இருக்கும், ஒன்றரை கிலோ இருக்கும். இப்போ அவங்க சிக்கி வலிச்சிட்டு இருக்காங்க. அது எப்படி வலிச்சு பிடிக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். இப்போ ஒரு மீன் மாட்டிச்சு. ஓட்ட நேரம் கரெக்டாக மாட்டிச்சு.
ஆமாம்.
பாருங்க எப்படி மாட்டிகிட்டு இருக்குன்னு மீன். இப்படி தான் வந்து இந்த மூணு தூண்டிலில் இருக்கிறனால எந்த பக்கம் மீன் கூட்டத்தில் நிற்கிறப்ப நம்ம இந்த தூண்டிலை வந்து சிக்கி வலிப்பாங்க. அது வலிக்கிறதுமே நம்ம காமிக்கிறோம். இதை வச்சுருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி மூணு தூண்டில வந்து இதில் கட்டி வச்சுருக்காங்க. கட்டி வச்சிருக்கப்ப இந்த தூண்டில் போய் தண்ணி உள்ள இப்படி ரிக்கு மாதிரி வலிச்சு வர்றப்ப அப்போ வந்து இதில் வந்து மாட்டிக்குது மீன். அப்படி தான் இந்த மீனுமே மாட்டிருக்கு. இப்போ எப்படி தட்டி எடுக்கிறாங்கன்னு பாருங்க. ம் இப்போ கிட்டத்தட்ட மீன் நிறைய பிடிச்சி வச்சுருக்காங்க.
நம்ம ஊர்ல பைலாய்
இன்னொரு பையிலையுமே பிடிச்சி வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் கிடக்கு, இது ஒரு அரை கிலோ கிட்ட பிடிச்சி வச்சுருக்காங்க. இப்போ நண்பர்கள் வந்து இது வந்து தொழில் வந்து தொழில் இது கிடையாது. வேளாங்கண்ணியில் சின்ன சின்ன பொருட்கள், அதாவது புரியல, சிக்குமுடி சிக்குமுடி அப்புறம் வந்து இந்த ப பவுட்ரப்பா, அப்புறம் சின்ன சின்ன பொருள், தேவைப்பட்ட பொருளை விற்றுட்டு அது டைம் கிடைக்கிறப்ப இந்த சாயங்காலம் ஈவினிங் டைமில் அப்படியே செலவுக்காக நம்ம எப்படி செலவு பண்ணுறதுக்காக நம்ம வருவோமோ அந்த மாதிரி சும்மா என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வந்து இந்த மாதிரி பயன்படுத்தி பிடிச்சிட்டு இருக்காங்க.
முடி சிக்க முடி வாங்குறது, முடி முடி சிக்க முடி தேங்காய் அதெல்லாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து இப்போ தூக்கி போடுவாங்க பாருங்க. இந்த மாதிரி தூக்கி போட்டுட்டு அப்படியே ஒரு மாதிரி சிக்கி வலிக்கிறாங்க. அந்த கையில் நூலும் வருது, தூண்டில் நூலும் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி வர்றப்ப திடீர்னு திடீர்னு மீன் மாட்டிச்சு. அடுத்த மீன் இங்கே ஒரு அண்ணன் பிடிச்சிட்டாங்க. இது எல்லாமே ஃபுல்லாக மடவா மீன், மடவா மீன், சாலா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் விட்டனா கூட கீழே தண்ணி இருக்குது, இந்த அளவில் ஓடி தண்ணியில் ஓடிடும். அதனால் வந்து உடனே பிடிச்சாக்கு பிடிச்சாக்கு பையில் போட்டு அப்படியே வச்சுக்கிறாங்க. இதில் இப்போ ஒரு நாலஞ்சு மீன் இருக்குது. அங்கே ஒரு பக்கம் பிடிச்சி வச்சுருக்காங்க. இப்போ தம்பியும் ஒரு பக்கம் போட்டுட்ருக்கான். தம்பி ம் என்ன தூண்டி இங்கே வந்துருச்சு.
முன்னாடியே வந்திருந்தா நிறைய பிடிச்சிருந்தேன்.
இப்போ அடுத்த மீன் ஒரு மீன் மாட்டிச்சு. இந்த மாதிரி தான் மீனை பிடிச்சி பிடிச்சி வச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படியே கிட்டத்தட்ட ஒரு பக்கம் ஒரு பக்கம் அங்கே ஒரு ரெண்டு மூணு பேர், அப்புறம் வந்து இந்த சைடில் ஒரு மூணு நாலு பேர் அப்படியே போட்டுகிட்டே இருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. இந்த மாதிரி வந்து பிடிக்கிறது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஏன்னா இந்த லைனில் கையில் எல்லாத்துலேயுமே டேமேஜ் ஆகிடும். இந்த கையிலலாம் எங்களுக்கு வெட்டி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம வந்து கடலில் கயிறு போடுறப்ப நம்மளுக்கு வெட்டுறது. ஆனால் அவங்க கையிலையுமே இந்த மாதிரி வெட்டி வெட்டி இருக்கும். இங்கே பாருங்களேன் எவ்வளோ வெட்டு இருக்குன்னு. இந்த மாதிரி இதை தூண்டில் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள் கையெல்லாம் வெட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு.
அங்கே அவங்க கையை பாருங்க, இப்படி வெட்டி வெட்டி இழுத்து எப்படி கையை செவந்து போயிருக்குன்னு தெரியுதா? பார்க்குறப்ப உங்களுக்கு நல்லாவே தெரியும். கை க்ளோஸே பிச்சு போச்சு. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ பிடிச்சிட்டு போனோன்னா ஒரு இரநூறுலேருந்து ஒரு நூற்றம்பதுக்குள்ளே விற்கும். அது அவங்களுக்கு அன்னைக்கு சும்மா டீ செலவு, டீ செலவுக்காக சும்மா என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வந்து இங்கே வந்து தூண்டில் போட்டுட்டு இருக்காங்க.
சரி ஏலா மகா. நிறைய பேர் லைவ் போட்டாங்க ப்ரோ.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் போட்டுட்டாரு, வெட்டுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து தூக்கி போட்டு தூக்கி போட்டு பற்றிட்டு இருக்காங்க. மீன் அப்படியே லைனு மீனும் அப்படியே நிற்கிற இடத்துல தூக்கி போடுறாங்க. தூக்கி போடுறப்ப அந்த மீன் மாட்டுது. ஒரு சில நேரத்தில் மாட்டுது, ஒரு சில நேரத்தில் மாட்ட மாட்டேங்குது. ஆனால் கையெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகுது. கை க்ளோஸ் போட்டு இந்த இது வேலை பார்த்துருந்தா கூட அந்த கையில் இழுக்கிறப்ப வந்து அந்த கையெல்லாம் ஃபுல்லாக வெட்டுது அவங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் போட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்குள்ளே அந்தாண்டா ஒரு அண்ணன் மீன் பிடிச்சிட்டாங்க. இப்படியே மீன் மாட்டிக்கிட்டே இருக்குது அவங்களுக்கு. அதுலேருந்து பிளட்டு உடனே வந்துடுது. ஏன்னா மீன் வந்து ஓடிட்டு இருக்கப்போ இந்த தூண்டில் மாட்டுறதுனால தான் இந்த மாதிரி இது வருது. இங்கே பாருங்க, அவங்க போட்டு போட்டு அந்த கையில் போய் கை க்ளோஸ் பிச்சுட்டு மாட்டிக்கிச்சு, நூலே கட் ஆயிடுச்சு பாருங்க. எப்படி எப்படி கட்டாகி நிற்கிது பார்த்தீங்களா? இந்த மாதிரி போட்டுகிட்டே இருக்கிறப்ப அவங்க கையை ஃபுல்லாக இந்த இடம்லாம் வெட்டிடுது. வெட்டி இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி வெட்டி இருக்குது. இதோடயே வந்து அவங்க கயிறு போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு ரெண்டு மீன் பிடிச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு இன்னொரு ஐம்பது ரூபா விற்குமே அப்படின்ற ஒரு கான்செப்டில் போட்டுட்டு இருக்காங்க. இந்த கையை பாருங்கள் எவ்வளோ டேமேஜ் ஆகிருக்குன்னு. அந்த நூல் லைன் பட்டு பட்டு ஃபுல்லாக கட்டாகிருக்கு. பார்க்குறப்ப உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே இங்கே பாருங்க, இந்த இடத்துக்கு வந்தாலே இந்த வால்ரஸ் இருக்குது. அது பத்தாத குறைக்கு இந்த வால்ரஸ் வாட்டின்னு சொல்லுவோம். இந்த இடத்துலையுமே இது கால் வைக்கிறப்ப கால் வந்து அங்கங்கே கட் ஆகிடும். இந்த இடத்துக்கு அதிகமாக யாருமே தூண்டில் போடுறவங்க மட்டும்தான் வருவாங்க, வலை போடுறவங்க வருவாங்க. மித்தபடி இந்த இடத்துல யாரும் வர முடியாது. அவ்வளோ பெரிய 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 வாட்டியெல்லாம் இருக்குது. ஓகே மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம நண்பர்கள் தான் எல்லாருமே, நம்ம நண்பர்கள் தான். இவங்க தான் வந்து தூண்டில் எல்லாத்தையுமே போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம நண்பர்கள் தான் எல்லாருமே வந்து தூண்டில் போட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப இந்த வேளாங்கண்ணியில் இந்த ஏரியாவில், அதாவது நம்ம வேளாங்கண்ணி சுற்று வட்டாரத்தில் எல்லா இடத்துலையுமே நம்ம நண்பர்கள் வந்து இருந்து அதை வந்து இந்த சின்ன மீன்கள் அப்புறம் வந்து பிடிச்சு சமைச்சு சாப்பிடுவாங்க, ஏரியா ஏரியாவுக்கு எடுத்துகிட்டு போய் விற்பாங்க. இந்த வேளாங்கண்ணில் நிறைய விஷயம் நம்ம நண்பர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. மணிக்குறவர்கள், ஆ மணிக்குறவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். நம் நரிக்குறவர்கள் மணிக்குறவர்கள் ரெண்டுமே ஒன்று தாங்க. எல்லாம் ஒவ்வொரு இதாக இருக்கிறாங்க. ப்ரோ உங்கள் லாங்குவேஜ் ஏதோ சொன்னீங்க ப்ரோ, விஸ்தி விஸ்தி லாங்குவேஜ்லாம் பேசுகிறாங்க ப்ரோ.
விஸ்தி விஸ்தி
அதில் ஒரே ஒரு வார்த்தை பேசுறேன், ஏதாவது ஒரு ஆ
நான் கையில
அது அதாவது சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க. அதாவது சாப்பிட்டியான்னு கேட்குறத வந்து அது என்ன ப்ரோ? ஹேண்ட் ஹேண்ட் ஹெல்தாவோ. சூப்பராக இருக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா பானினாக்கா தண்ணியா, தண்ணி குடிச்சிங்களான்னு கேட்டதுக்கு ஏதோ என்ன ப்ரோ?
பானி பானி
பானி தெளியா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நம்ம அங்கே பேசிகிட்டு இருந்தப்ப நாலு மீன் பிடிச்சி வச்சிருக்கான். நாலு மீன், கிட்டத்தட்ட நாலு மீனுமே சாலா மீன். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அப்படியே பச்சை மீனுன்னு சொல்லுவோம் இதை நாங்கள், அந்த அளவுக்கு இருக்குது. தம்பி தான் பிடிச்சான், கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கான். அவன் கையில் கூட பாருங்க ஒரு தழும்பு போட்டு வச்சிருக்கு.